நமஸ்காரம். அடியேன் மாதவன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு ஒம்போதாம் நாள் பாசுரத்தோட விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல பாசுரத்தை பார்த்துருவோம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமல துயிலன மேல் கண்மலரும் மாமான் மாலே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ. உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய் அப்படின்றது இன்னைய பாசுரம். பட்ட ஒரு பாசுரத்துக்கு விளக்கத்தை பார்க்க போனோம்னா, தூமணி மாடம் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் வாசல்ல திண்ணை இருக்கும். திண்ணைக்கு மேலே ஒருவேளை யாராவது ராத்திரி வந்து உக்காண்டாளானா படுத்துண்டாளானா, யாராவதுன்னா இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போகிறவா இந்த ஆற்றுல திண்ணை இருக்க, இன்றைக்கி இங்கே ராத்திரி படுத்துன்ட்டு மறுநாள் போகலாம் அப்படின்றதுக்காக படுத்துக்கிற இடம். அந்த இடத்துல அவளுக்கு வெளிச்சம் வரணும் அப்படின்றதுக்காக ராத்திரி ஏற்றி வைக்கிற விளக்கு அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த இடத்துக்கு தூமணி மாடம்னு பேர். இப்போது இந்த மார்கழி மாதத்தில் எல்லாரும் கார்த்தால போவா. அப்படி கார்த்தால போகிறவா செத்த இந்த திண்ணையில் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக உட்காரக்கூடிய திண்ணையில் ஏற்றி வைக்கிற விளக்கு வைக்கிற மாடத்துக்கு தூமணி மாடம் அப்படின்னு பேர். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய எல்லா ஆற்றுல இருக்கா பெரியவா எல்லாரும் சேர்ந்து யாராவது மார்கழி மாதம் பெருமாள் சேவிக்க போவான்னு அந்த தூமணி மாடத்தில் விளக்கை ஏற்றுறாளாம். அப்படி விளக்கேற்றக்கூடிய இடத்துல விளக்கு எரியிற பொழுது தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல். தூபம் கமழ அப்படின்னா இவா கார்த்தால விளக்கேற்றணுமான அந்த ஆற்றுல இருக்க பொம்மநாட்டிகள் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு மொழுகி அதுக்கப்புறமா பெருமாளுக்கு ஆற்று உள்ள இந்த விடியற் கார்த்தால சமயத்தில் பூஜை பண்ணுற மாதிரியா தூபமெல்லாம் சமர்ப்பித்து விசேஷமாக வச்சிருக்கானாம். அப்போ அவாத்துல தூபத்தோட வாசனை அவாத்துலேருந்து வெளியில் வருதுன்னா கார்த்தால தனுர் மாதத்தில் பூஜை முடிஞ்சுடுத்து அப்படின்னு சொல்கிறது. அப்படியாப்பட்ட தூபம் கமழ அப்படின்னு சொல்கிறா. ஒரு ஆற்றுல கார்த்தால தனுர் மாசத்துல பாவை நோன்பு நோக்கரா நோக்கலை. அந்த காலத்து வழக்கம் என்னன்னா, இந்த பாவை நோன்பு நோக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் எழுந்து குளிச்சு மொழுகி சுத்தமாகி ஆத்துக்காரெல்லாம் பாவை நோன்பு நோக்கிறதுக்கு கோவிலுக்கு போகிறா. அவ பின்னாடியே அவ ஆற்றுல இருக்க மாமிகள்லாம் போகணும் அப்படின்றதுக்காக செத்த வேலையாக எழுந்து கார்த்தால ஆற்றை சுத்தமாக மொழுகி சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் யாராவது வரவா கொஞ்சம் செத்த இளைப்பாரி போகணும், வயசானவா வந்தான்னா நம்ம பார்த்து திண்ணையிலேன்னு திண்ணையில் விளக்கேற்றி வச்சு உள்ள இவா வந்து பாவை நோன்பை முதலே நோக்குறாளாம். அப்படி பாவை நோன்பு நோக்கக்கூடியவா எல்லாரும் பண்ணச்சே பருவமங்கைகள் இல்லை சின்ன குழந்தைகள் அவா எல்லாரும் படுத்துருக்க இடத்த விட்டு எழுந்துக்கவே இல்லையா. துயிலினை மேல் கண் வளரும் மாமான் மகளே. எல்லாரும் அந்த காலத்திலேருந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் அவ அப்பாவை, குழந்தைக்கு அப்பாவை மாமா, மாமா பொண்ணு, இவ எனக்கு இந்த மாதிரியா உறவு வர்றதுன்னு உறவு வச்சு பக்கத்தாத்துல கொண்டாடுவா. அப்படி மாமான் மகளே அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய சிநேகிதியை உறவு சொல்லி அழைச்சாளாம் ஆண்டாள். மணிக்கதவும் தாழ் திறவாய். அவ படுத்துருக்க அந்த அறையோட கதவை தாளிட்டு கொண்டு இருக்காளாம். அப்படி தாளிட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த குழந்தை, நம்மளை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய குழந்தைய ஆண்டாள் எழுந்து வா, இன்னும் கதவு சாத்திண்டு படுத்துன்னு இருக்கியே அப்படின்னு கூப்பிடுறா மாதிரி அந்த ஆத்து மாமி கிட்ட கேட்குறாளாம், இன்னும் உங்க பொண்ணு எழுந்துக்கலையா அப்படின்றது. அது அடுத்த வரியா வருது. மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ. மாமி, இன்னும் நீங்க உங்க பொண்ணை எழுப்பலையா? இந்த மாதிரி எழுப்பாம இருக்கிறது தப்பில்லையா? நீங்க மட்டும் இந்த பாவை நோன்பை நோக்கிறதுக்கு சீக்கிரமா எழுந்து ஆற்றை சுத்தம் பண்ணி எல்லா இடங்களையும் தயார் பண்ணி வாசல்ல விளக்கேற்றிருக்கீங்கோ. உங்க ஆற்றுல மட்டும் இல்லாமல் எதிராத்துல பக்கத்தாத்துல எல்லாத்துலேயும் விளக்கேற்றிருக்கா. அவ அவ அவாத்துலேருந்து விதவிதமான தூபத்தோட வாசனை வர்றது. அப்படி இருக்கச்சே உங்க பொண்ணு தாளிட்டுண்டு தூங்கின்னு இருக்காளே, அவளை இன்னும் எழுப்பவே இல்லையா நீங்கோ? இந்த மாதிரி எழுப்பாம இருக்கிறது தப்பு இல்லையான்னு அம்மாவையும் பார்த்து கேட்கிறாளாம். உன்மகள்தான் ஊமையோ? உன் பொண்ணுக்கு பாவை நோன்பு நோக்கச்சே திருப்பாவை சேவிக்கிற அளவுக்கு வாய் வரலையா? இதை மாதிரி திருப்பாவை நோன்பு நோக்காம இருந்தா அவ ஊமையா அப்படின்னு கேட்கிறாளாம். அன்றி செவிடோ, ஒருவேளை நான் கூப்பிடுறது அவ காதல வேலை, அதனால ஒருவேளை அவ செவிடாயிட்டாளோ அப்படின்னு விசாரிக்கிறாளாம். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ, இல்லை நான் ஏன் வரணும், ஆண்டாள் கூப்பிட்டானா நான் ஏன் போகணும் அப்படின்ற எண்ணத்துக்காக இருக்காளா? அதாவது ஒரு விதமான கோபத்தில், கோபம்னா மதம் பிடிச்ச மாதிரி இருக்காளாவோ. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிடுத்து தனுர் மாதம். இப்போ நாமளே ஒன்பதாவது பாசுரம் சேவிக்கிறோம். ஒம்பது நாளாக எழுந்து வந்தவ பெரிய நித்திரையில் இத்தனை நாளாக கார்த்தால எழுந்து இன்னைக்கு ஏம எழுந்துக்க முடியாமல் போனதுனால இருக்காளோ, ஏம பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ, அதனால அவளுக்கு தூக்கம் வந்துடுத்தோ.
அப்படின்னு விசாரிக்கிறாளாம் அவ அம்மா கிட்ட. பத்து நாளாக குழந்தை சீக்கிரமாக எழுந்து வந்துட்டாளே, அதனால இன்னைக்கு அவளால் எழுந்துக்க முடியலையோ. மா மாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று, மாதவன் ஆகிய கண்ணன் நமக்காக காத்துருப்பானே, வைகுந்தத்தில் இருக்கக்கூடியவன் நமக்காக பாவை நோன்பு இடத்துக்கு வரக்கூடிய மாதவனை நாமம் பலவும் அத மாதிரியான நாமங்களை சொல்லி அவனை அழைக்கிறதுக்கு வந்துடுவியா, நீ வந்துடு, நீ வராம இருந்தியானா நாம சொல்ற நாம சங்கீர்த்தனம் எல்லாம் அவனை போய் சேராது. அதனால நீ அவசியம் எழுந்து பாவை நோன்பு நோக்கிறதுக்கு தயாரா எல்லாம் சித்தமாயி வந்துடு. வாசல்ல தூமணி மாட விளக்கு ஏத்தினாளானா அப்போ செத்த ஏறக்குறைய மணி மூணுலேருந்து மூன்றைக்குள்ள இருக்கும். அதனால இன்னும் இருக்கக்கூடிய செத்த அவகாசத்துல நீ எழுந்து நீராடி எல்லா விதமான உபச்சாரங்களையும் உனக்கு பண்ணிண்டு அவசரப்படாம பொறுமையா மார்கழி நீராட பாவை நோன்பு நோக்க நீ வந்து எல்லா விதமான நாமாவளிகளையும் பெருமாளுக்காக சொல்லி இந்த இடத்துல பெருமாளே வைகுந்தத்தில் இருக்கக்கூடியவர் நமக்காக இறங்கி அர்ச்சாரூபமா வந்திருக்க இடத்துல நாம் பாவை நோன்பு நோக்கணும். அப்ப பெருமாளை பத்தி பலவிதமான நாமாவளிகளை சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாம்போ இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தா தப்பு. அதனாலே நீங்க அம்மாவாகிய நீங்கோ உங்க குழந்தையை எழுப்பி தயார் பண்ணி பாவை நோன்பு நோக்கிறதுக்கு அனுப்பி வைக்கணும். அப்படி பாவை நோன்பு நோக்கிறதுனால உங்க குழந்தைக்கு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். அதனால குழந்தை எழுப்பாம இருக்காதீங்கோன்னு அவ அம்மா கிட்ட சொல்லி அம்மா அதன் மூலமா தன் குழந்தையை எழுப்பி ஆண்டாளோட அனுப்பிச்சு பாவை நோன்பு நோக்க வைக்கிறாளாம். அவ்வளோ விசேஷமான பாசுரம் இந்த பாசுரம். எல்லாமே மாதவனுக்காக நாம் பண்ற காரியம். அந்த காரியம் இந்த ஒன்பதாவது பாசுரத்திலையும் நமக்கு விளக்கமா தெரிய வருது. நாம் இந்த பாசுரத்தை பார்த்து விளக்கத்தை பார்த்துன்னு வரும்போது ஆச்சாரியன் உபன்யாசம் பண்ணும்போது என்ன சொல்றார் இந்த பாசுரத்துக்கு அப்படின்னு பார்த்துன்னு வரோம். அவர் செத்தேற குழைய ஒன்றரை மணி நாழி சொன்ன இந்த உபன்யாசத்தில் கரு பொருளாக எது இருக்கோ அதை மட்டும் நான் இப்போ விளக்கிறேன். ஒரு வாட்டி ஆச்சாரியன் இந்த உபன்யாசத்தில் சாய்க்கச்சே கீதையை இந்த ஒன்பதாவது பாசுரம் தூமணி மாட பாசுரத்துக்கு விளக்கத்துக்கு கொடுக்கிறார். என்ன கீதையில் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க போகச்சே, பக்தி யோகம் அப்படின்றது கீதையில திருப்பி திருப்பி சொல்லிண்டே வரா. இந்த பக்தி யோகம் அப்படின்றத பண்றது யாருன்னா சாமானியன் அப்படின்றதையும் தெரியப்படுத்திண்டே வரா. ஒன்று நமக்கு பெருமாளுக்கு ஓணும், பெருமாள்லேருந்து நமக்கு ஓணும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கச்சே ஆச்சாரியெல்லாம் சாய்க்கிறது என்னன்னா நாம சங்கீர்த்தனத்தை சொல்லி அதன் மூலமா பெருமாள்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோமானா பெருமாள் சகலவித சௌபாகியங்களையும் நமக்கு தரார் அப்படின்றத குறிப்பிடுறா. அதுக்கு சரணாகதி, நீங்க எல்லாரும் சரணாகதி பண்ணிண்டாதான் அந்த பக்தி யோகத்துல திளைக்க முடியும். நாம் பண்ற தப்பை பக்கத்துல இருக்கவா எடுத்து கொடுக்கணுமா. இதை சிலதெல்லாம் பக்தி யோகத்துல பண்ணும்போது நம்ம இதை பெருமாளுக்கு பண்றோன்ற நோக்கத்துல சாதாரணமான மனுஷா தப்பு தப்பா பண்ணிடுவோமா. அப்படி தப்பில்லாம பண்றதுக்கு கூட நமக்கு யாராவது துணைக்கு இருக்கணுமா. அப்படி துணைக்கு இருக்கிறதுக்காக பாவை நோன்பு நோக்கும் போது தன்னுடைய தோழிகளையும் ஆண்டாள் கூட வச்சுண்டா அப்படின்னு சொல்றார் பெருமாள். அப்படி இந்த கீதையின்படி பக்தி யோகம் பண்றதுக்கு இந்த திருப்பாவை நோன்பு உபயோகப்படுறது. இந்த திருப்பாவை நோன்பை பண்றதன் மூலமா நம்ம கீதையில சொன்னபடி பக்தி யோகம் அப்படின்ற இடத்துக்கு போறோம். இந்த பக்தி யோகம் அப்படின்றத யார் பண்றானா சாமானியன் பண்றான். சாமானியன் ஏன் இந்த பக்தி யோகத்தை பண்றான் அப்படின்னா பெருமாளுடைய திருவருளை பெறத்துக்கு. பெருமாளுடைய திருவருளை பெறணுமானா இந்த சாமானியன் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சரணாகதி பண்ணிக்கணும். அப்படி சரணாகதி பண்ணிண்ட திருப்பாவை நோன்பு நோக்கக்கூடியவா சரணாகதி பண்ணிண்டவாளாவே கணக்கு எடுத்துப்பாளாம் பெருமாள். அதை தான் பக்தி யோகத்தில் கீதையில கண்ணன் விமர்சையா சொல்லின்னு வரானாம். நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டாலே நீங்க என்ன சரணாகதி அடைஞ்சிட்டீங்கோ. ஒரு ஆச்சாரியன்ட போய் என்னுடைய பக்தியின் வெளிப்பாடு, நான் தொடர்ந்து கண்ணனையே பாராட்ட போறேன் அப்படின்றதுக்காக சரணாகதி பண்ணிக்கணும். அப்படி சரணாகதி நீங்க பண்ணிக்கிற பட்சத்துல எல்லா விதமான அனுகூலங்களையும் ஆச்சாரியன் மூலமா உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்றத கீதையின் மூலமா ஆச்சாரியன் விளக்கப்பட்டுட்டே வர. இந்த பாவை நோன்பு அன்னைக்கு நாம நோத்து ஆண்டாளையே ஆச்சாரியனா வச்சுண்டு ஆச்சாரியன் சொன்னபடி கீதையில சொன்னபடி பக்தி யோகம் அப்படின்ற பெரும் வெள்ளத்துல நாம் நீந்த ஆரம்பிச்சோமானால் அது பெருமாளுடைய திருவடியை பிடிக்க சரணாகதியை சென்றடையும். அப்ப சரணாகதி பன்னெண்டா விட்டு நாம் இந்த பாவை நோன்பை நோக்கிறோமே ஆனால் அது எல்லா விதமான பலன்களையும் நமக்கு கொடுக்கும்னு ஆச்சாரியன் அந்த உபன்யாசத்துல கரு பொருளா சேவிக்கிறார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வர்றது? இந்த திருப்பாவை நோன்பு, பாவை நோன்பு அப்படின்றத நாம் நோக்க ஆரம்பிச்சோமானா அது பெருமாள் மேலே நம்மளை ஈடுபட வச்சு பெருமாள் நம்ம மேலே இருக்க எல்லா பாவத்தையும் போக்கக்கூடிய சரணாகதி அப்படின்ற அந்த சரணாகதி செயலுக்குள்ள நம்மளை இழுத்துன்னு போகிறது. அதனால நாம் பெருமாளுக்கு மிக அருகில போவோம் அப்படின்னு ஆச்சாரியன் அந்த உபன்யாசத்தில் பூர்த்தி பண்றார். அவ்வளோ விசேஷமான பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம பாவை நோன்பன்மைக்கு எல்லாரும் சேர்ந்து திருப்பாவை சேவிக்கச்சே, இந்த ஒன்பதாவது பாசுரத்தை சேவிக்கச்சே, இந்த ஆச்சாரியன் சொன்னதையும் நாம வச்சுண்டு சேவிச்சோமே ஆனால் எல்லாரும் சகலவிதமான சௌபாகியங்களுடன் க்ஷேமமாக இருக்கிறதுக்கு பாற்கடல்ல வாசம் பண்ணக்கூடிய பரந்தாமன் சுரூபத்தில் இருக்கக்கூடிய கண்ணன் நமக்கு எல்லாவித அருளையும் அருள்பாலிப்பான். ஆண்டாள முன்னிறுத்தி நாம் இந்த பாவை நோன்பை நோத்தாலும் கண்ணன் இல்லாம இந்த எல்லா காரியமும் நடக்காது. கண்ணனாகிய பரந்தாமன் இல்லாம எல்லா காரியமும் நடக்காதுன்றதா ஆச்சாரியன் அந்த உபன்யாசத்துல சாய்க்கிற விசேஷமான பாசுரம். அடியேன் பாக்யம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் மாதவன்.